நன்மைகள் புரிந்திடுவோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நன்மைகள் புரிந்திடுவோம். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது பிறருக்கு நாம் நன்மைகள் புரிய வேண்டும். ஏனென்றால் கடவுள் நமக்கு நன்மைகள் புரிந்து கொண்டிருக்கிறார், நன்மைகள் புரிந்திருக்கிறார், நன்மைகள் புரிவார். திருப்பாடல் 23:6 வாசிக்கிறோம், ஆண்டவர் செய்த நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடர்கிறது ஒளி ஒளி காலமும். தந்தை கடவுள் நன்மை செய்கிறார். திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 38 வாசிக்கிறோம், அலகை துன்பத்தக்கூடிய அனைவரையும் சுகப்படுத்தி செல்லும் இடமெல்லாம் இயேசு கிறிஸ்து நன்மை செய்து கொண்டு சென்றார். இயேசு நன்மை செய்வராயிருக்கிறார். ரோமர் 8:28 வாசிக்கிறோம், கடவுளின் திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்கள் அனைத்திலும் நன்மைக்கு எதுவாய் பரிசுத்தாவியை ஒத்துழைக்கிறார். பரிசுத்தாவி நன்மை செய்கிறார். ஒரே கடவுள் மூன்று ஆள் தத்துவத்தில் வெளிப்படுகின்ற பொழுது அவர்கள் நன்மை செய்பவர்களாய் காணப்படுகிறார்கள். நாமும் நன்மை செய்ய வேண்டும். ஆமோஸ் 5:14 வாசிக்கிறோம், நன்மை தீமையை தேடாதீர்கள், தீமையை தேடாதீர்கள், நன்மையை நாடுங்கள், நன்மையை தேடுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15 வாசிக்கிறோம், ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்யுங்கள். லூக்கா 6ஆம் அதிகாரம் 27-28 வாசிக்கிறோம், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கிறோம், மனம் தளராமல் நன்மை செய்யுங்கள். ஏன்? யாக்கோபு 4:17, நன்மை செய்யாமல் போனால் அது நமக்கு பாவம். நன்மைகள் பெறுகிற நாம் பிறருக்கு நன்மைகள் செய்வோம், கடவுளின் சாட்சியாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.